இந்த உடல் நலமாக இருக்கணும்னா உறுப்புகள் நலமாக இருக்கணும். உறுப்புகள் நலமாக இருக்கணும்னா உணவு நலமாக இருக்கணும். உணவு என்பது அறுசுவையோடு இருக்கணும். அறுசுவை உணவு என்பது யார் போடுவா, எப்போ கிடைக்கும்? ஔவையார் பாடுறாங்களே, தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு செல்வம் போம், ஆய வாழ்வு உற்றாரோடு போம், உடன் பிறந்தாரோடு தோள் வலி போம், பொற்றாளியோடு எவையும் போம். தாய் சமைத்து போடுவது என்பது அறுசுவை உணவு. உங்களுக்கு கண்டித்து நெறிப்படுத்தி வழிகாட்டி உபதேசம் சொல்லுகின்ற கல்வி என்பது தகப்பனுடன் போய்விடும். நீங்கள் ஈன்ற அனைத்து செல்வங்களும் உங்கள் வாரிசுகளுடன் போய்விடும். ஒரு நலமான வாழ்வு என்பது உங்கள் உறவு சுற்றத்தாருடன் நட்புகளுடன் போய்விடும். உடன் பிறந்தார் இருப்பாரேயானால் உங்கள் வழியை பகிர்ந்து கொள்வார். ஆனால் இவை அனைத்தும் நீ கட்டிய தாலியை தாங்கிய அந்த மனைவி என்ற பெண் போவாளேயானால் இவை அனைத்தும் போய்விடும்.